கோண்டாவில் மேற்கு உப்புமட சந்திக்கு அருகாமல் இப்போ அந்த கேகேஎஸ் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முந்நூறு மீட்டருக்குள்ளே ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இது இரண்டு பரப்பு காணியில் அமைந்த இந்த வீடு வந்து நாலு பக்கம் வந்து மதில் கட்டப்பட்டிருக்கு. அதை விட இந்த வீடு விற்கக்குள்ள இந்த வீட்டுக்கு இருக்கிற முழு தளவாடங்களும் வந்து சேர்த்து தான் விற்கப்படும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இடைக்காலத்து வீடு. வீடு கட்டப்பட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு உட்பட்ட வீடு. வீடு முழுவதும் வந்து மாவல் வந்து போடப்பட்டிருக்கு. வீடு முழுவதுமே மாவல் போடப்பட்டிருக்கு. இதை விட வீட்டுக்குரிய தளவாடங்கள் எல்லாமே இருக்குது. இப்போ வீடு வாங்குற வந்து ஒரு தளவாடங்களும் வாங்க வேண்டிய தேவை வந்து ஏற்படாது. இந்த வீட்டினை பார்க்கணும்னு சொன்னால் அந்த எமது தொலைபேசி இலக்கம் வந்து அந்த ஸ்க்ரீனில் தெரியும். அதை தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டினை வந்து நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மற்றும் உங்களுக்கு இதுண்ட விலை வந்து உரிமையாளர் சொல்லப்படுற விலை வந்து நாலு கோடி ரூபா. ஆனால் நீங்கள் வீட்டினை பார்த்த பிறகு நீங்கள் இதுக்குரிய விலைகளை வந்து பேசி தீர்மானித்து கொள்ளக்கூடியதாக வந்து இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதும் வீடு சம்பந்தமான தகவல்கள் எது தேவைப்படும் இருந்தால் இந்த நம்பரோட வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும். வீட்டின் உறுதிகளோ சரி, தோம்புகள் மற்றும் முழு ஆவணங்களும் வந்து நாங்கள் சரியாக வந்து இருக்குது. நீங்களும் கூட சட்டத்தரணியூடாக வந்து இதை வந்து செக் பண்ணி பார்க்கக்கூடியதாக இருக்கலாம். மற்றும் வேறு ஏதாவது தகவல்கள் தேவையென்றால் இந்த தொலைபேசி இலக்கத்தோடு வந்து தொடர்பு கொள்ளவும்.